சித்திரை மாத பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும் சித்ரா பௌர்ணமி அல்லது சித்ரா பூரணை அல்லது சைத்ரா பௌர்ணமி என்பது ஒரு விழாவாகவும் விரதமாகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரை மாதத்தில் வரும் முழு நிலவு நாள். சித்திரை மாதம் என்பது சித்ரா நட்சத்திரத்தோடு சந்திரன் இருக்கும் காலம். அச்சமயம் பூமி மேஷ ராசியில் நிற்கின்றது. இது ஒரு முக்கிய சக்தி நேரம் மற்றும் புனித நாள். மரணக் கடவுளுக்கு உதவியாளரான சித்திரகுப்தனை வணங்கி வழிபடுவதற்கு ஏற்ற நாள் சித்ரா பௌர்ணமி. சிவன் மற்றும் பார்வதி தேவியை வழிபட்டு சிவபெருமானின் அருள் பெற்ற இவரை வழிபாடுகள் பிரார்த்தனைகள் செய்யவும் கௌரவிக்கவும் உகந்த நாள். யமதர்மனின் கணக்கரான இவரை திருப்தி செய்வதற்காக விரதமிருந்து கொண்டாடி வரும் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாளை சித்திரகுப்தன் பிறந்த நாள் என்றும் சித்திரகுப்தன் திருமண நாள் என்றும் இருவேறு விதமாக கூறுகின்றனர். இந்நாளில் கடல், ஆறு, வாய்க்கால் போன்ற நீர்நிலைகளில் நீராடுவதும் அங்குள்ள ஏழைகளுக்கும் தவசிகளுக்கும் உணவிடுதலை சிறப்பாகவும் கருதுகின்றனர். மதுரைக்கு தெற்கே உள்ள திருக்குற்றால மலையிலிருந்து உற்பத்தியாகும் சித்ரா நதியில் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நீராடினால் நமது பாவங்கள் விலகும், புண்ணியங்கள் பெருகும். முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புதமான சித்ரா பௌர்ணமி அன்று அதிர்வலைகள் தோன்றும் சக்தி மிகு நன்னாளில் தேவி வழிபாடு செய்வது நம்மை காக்கும். வாழ்வில் இதுவரை ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் விலகும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் பல சிவாலயங்களில் இந்த சித்ரா பௌர்ணமி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்திரன் விருத்திராசுரன், விஸ்வரூபன் என்ற பிராமணர்களை கொன்று பெரும் பாவத்துக்குள்ளாகி சாபம் பெற்று தன் சாபம் தீர சித்ரா பௌர்ணமி தினத்தன்று இங்குள்ள சொக்கநாத பெருமாளை வழிபட சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வணங்கி தொழுது சாபம் நீங்க பெற்றதாக மதுரை தலபுராணம் கூறுகிறது. தன் குருவை அலட்சியம் செய்த பாவத்திற்காகவும் இந்திரன் சிவபெருமானை பூஜித்ததாகவும் கூறப்படுகிறது. அந்நாள் சித்ரா பௌர்ணமி அன்றுதான் என்பதால் அனைவரும் அதனை இந்திர விழா என்றே அழைத்தனர். ஆரம்ப காலத்தில் தேவேந்திரனை திருப்தி செய்வதற்காக கொண்டாடப்பட்ட இந்த பண்டிகை பின்னாளில் சித்திரகுப்தரின் திருப்திக்காக நடைபெறும் சித்ரா பௌர்ணமி விழாவாக மாறிவிட்டிருக்கிறது. சித்திரகுப்தனை திருப்தி செய்வதற்காக பல மன்னர்கள் அன்னதானம் செய்த வரலாற்றினை திருச்சி மலைக்கோட்டை கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் மூலம் அறியலாம். இந்நாளில் கள்ளழகர் மதுரை வைகையாற்றில் இறங்கி மண்டூக முனிவருக்கு அருள் புரியும் வைபவம் நடைபெறுகிறது. காஞ்சிபுரம் வைஷ்ணவ கோவில்களில் இவ்விழாவை நயினார் நோன்பு என்ற பெயரில் அழைக்கின்றனர். சோழர்களும் சித்ரா பௌர்ணமியை கொண்டாடியதற்கு சான்றுகள் உள்ளன. ராஜராஜ சோழன் சித்ரா பௌர்ணமி என்று ஆலயத்துக்கு நிபந்தம் கொடுத்த செய்தி 10ஆம் ஆண்டு கல்வெட்டில் காணப்படுகிறது.
சித்ரா பௌர்ணமி நாளில் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் நடாவாவி என்னும் கிணற்றுக்குள் எழுந்தருள்வார். ஸ்ரீ ராமானுஜருக்கு வரதராஜ பெருமாள் காட்சி தந்து அருள்பாலித்த வைபவத்தை கொண்டாடும் விழாவாக இந்த திருவிழா நடைபெறுகிறது. பொங்கல் அன்று சூரியனுக்கு பொங்கலிடுவது போல் நிறைமதிக்கு, அதாவது சந்திரனுக்கு சித்ரா பௌர்ணமி என்று பொங்கலிடும் வழக்கம் அந்நாளில் இருந்து வந்திருக்கிறது. இதனை கடைபிடிக்கும் வகையில் சென்னை மயிலாப்பூரில் உள்ள திருவள்ளுவர் கோவிலில் அன்றைய தினம் பொங்கலிடும் வழக்கம் மிகவும் சிறப்பாக ஆண் பெண் அனைவராலும் ஜாதி மத பேதமின்றி கொண்டாடப்பட்டு வந்திருக்கிறது. நாமக்கல் கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோவிலில் சித்ரா பௌர்ணமி என்று சித்தர்கள் நீராடிய பொய்கை கோயில் தீர்த்தமான சரபேஸ்வர தீர்த்தத்தில் கலப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சித்ரா பௌர்ணமி நாளில் விரதம் இருப்பது எல்லா ஜீவராசிகளுக்கும் நன்மையை தரும். இந்நாளில் விரதம் இருப்பது சித்திரகுப்த நோன்பு அல்லது சித்திரகுப்த விரதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பூஜையை மாலை அல்லது அதிகாலை வேளையில் அனுசரிக்கலாம். இந்த நாளில் மாக்கோலம் போடுதல், ஏடு எழுத்தாணி வைத்து விளக்கேற்றி பூஜை செய்தல், விரதம் இருத்தல் போன்றவற்றை செய்கின்றனர். சித்ரா பௌர்ணமி என்று போடப்படும் கோலங்களை தென்புற வாசலை மூடியது போல போடும் வழக்கம் இன்றும் உள்ளது. இவ்விரதம் அனுஷ்டிக்கும் நாளில் பயிற்றம் பருப்பும் எருமைப்பாலும் சேர்த்து பாயாசம் செய்து நைவேத்தியம் செய்து பூஜையை முடித்துவிட்டு சித்திரகுப்த தேவரிடம் பயபக்தியுடன் கீழ்கண்டவாறு பக்தர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். சுவாமி, அடியேன் இம்மையில் செய்த பிழைகளை மலையளவாக இருந்தாலும் தேவரீர் எங்களை சேமித்து அப்பிழைகளை கடுகளவாக்கி கொள்ளுதல் வேண்டும். அதேபோல் அடியேன் கடுகளவு புண்ணியம் செய்திருந்தாலும் தேவரீர் அதனை மலையளவு புண்ணியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த எளியனை தாங்கள் தங்கள் பரியாளுடன் பிறந்தவராக கொள்ளல் வேண்டும். இவ்வாறு சித்திரகுப்தனை பிரார்த்திப்பதால் அவர் நமது பாவங்களை பொருட்தருள்வாள் என்பது ஐதீகம். இவரை நினைத்து விரதம் இருப்பவர்களுக்கு யமபயம் கிடையாது என்றும் சொல்லப்படுகிறது. நோய் தீர மருந்து உட்கொள்வது போல நம் பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செய்வதே சித்ரா பௌர்ணமி விரதம்.